Kerala மாநிலம் கோழிக்கோடு மாவட்டம் முக்கம் என்ற பகுதியில் ஒரு கல்லூரி மாணவர் டெய்லி கல்லூரி படிப்பு முடிந்தும் விடுமுறை நாட்கள்லையும் கரும்பு ஜூஸ் பொழிஞ்சி விற்று அது மூலியமாக கல்லூரி படிப்பை தொடர்ந்து வந்திருந்திருக்காருங்க.
எப்பவும்
போல் விடுமுறை நாளில் கரும்பு ஜூஸ் பொழிஞ்சிக்கிட்டு இருந்த இந்த மாணவர் கரும்பு சக்கையை ஒரு பக்கம் விட்டு இன்னொரு பக்கம் கையை விட்டு எடுக்கும்போது கவனக்குறைவாக எடுத்துருப்பார் போலங்க.
குனிஞ்சி
ட்ரெஸ்ஸில் அழுக்குப்படாமல் இருக்கிறதுக்காக முன்னோட முன்பக்கத்தில் ஒரு துணி ஒன்று கட்டியிருப்பாங்க. அந்த துணி வீலில் சிக்கி அவரை நல்லா வலுவாக இழுத்து பிடிச்சிக்கிச்சு.
அவருங்க
எந்திரத்தில் சிக்கிட்டார்னு தெரிஞ்சதும் அங்கே ஜூஸ் குடிக்க வந்தவங்க உடனே அந்த மிஷினை ஆஃப் பண்ணிட்டு தீயணைப்பு துறைக்கு தகவல் தெரிவிச்சிருக்காங்க.
அந்த
மிஷினில் போட்டு ஃபிட் பண்ணி வச்சுக்கிற போல்டெல்லாம் அவ்வளோ ஈஸியாக கழட்டுற அளவுக்குலாம் இல்லைங்க.
எலக்ட்ரிக்
மெட்டல் கட்டுறால அந்த உருளை பொருத்திருக்கிற கேஸை கட் பண்ணி அதில் ஏற்படுற கேப் வழியாக ஹைட்ராலிக் ஸ்ப்ரெட்டரை உள்ளே விட்டு அந்த கேப்பை பெருசாக்கி அது உள்ளே இருக்கிற உருளையை வெளியே எடுத்து அந்த இளைஞரை பாதுகாப்பாக மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சுட்டாங்க.
மனதார.
இந்த வீரர்களை பாராட்டணும்னு நினச்சா வீடியோவுக்கு லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் ரெட் ஹார்ட்டின்னு ஒன்று கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.